குபேர விநாயகரை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: செல்வம் மற்றும் செழிப்பு, பொருளாதாரம் வளர்ச்சியடையும், கடன் சுமை குறையும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம், தொழில் வர்த்தகத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குடும்பம் நலம், வீட்டில் அமைதி மகிழ்ச்சி ஏற்படும். தடைகள் நீங்குதல், அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். பாக்கியம் மற்றும் ஆதாயம், எதிர்பாராத வருமானம் கிடைக்கும், சொத்துக்கள் சேரும். குபேர விநாயகரை உண்மையுடன் பூஜை செய்தால் வாழ்வு வளமாகும். குபேர விநாயகரை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: செல்வம் மற்றும் செழிப்பு, பொருளாதாரம் வளர்ச்சியடையும், கடன் சுமை குறையும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம், தொழில் வர்த்தகத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குடும்பம் நலம், வீட்டில் அமைதி மகிழ்ச்சி ஏற்படும். தடைகள் நீங்குதல், அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். பாக்கியம் மற்றும் ஆதாயம், எதிர்பாராத வருமானம் கிடைக்கும், சொத்துக்கள் சேரும். குபேர விநாயகரை உண்மையுடன் பூஜை செய்தால் வாழ்வு வளமாகும்.